மல்லிப்பூ பூத்துருச்சு, நிறையா மல்லிப்பூ பூத்துருக்கு. இது ஒரு மல்லி செடி வச்சது, இன்னும் பூக்கலை. இங்கே செடி வச்சுருக்கோம், இப்போ நட்டுருக்கு செடியெலாம். இது ஒரு மல்லிப்பூ, இது ஒரு செடி, இது ஒரு செடி வச்சுருக்கோம். இப்போ தான் இன்னும் முளைக்கலை, பூ பூத்துருக்கு இப்போ தான். இது ரோஜா செடி வச்சது, இன்னும் மொக்கு வந்திருக்கு. இப்போ தான் மொக்கு வந்திருக்கு, தெரியுதா? இது இப்போ தான் இதுவும் வச்சுருக்கோம். தக்காளி செடி இருக்குது, தக்காளி செடி. இது ஒரு மல்லிப்பூ, இப்போ மொக்கு விட்ருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், மொக்கு விட்ருக்கு பார்த்தீங்களா? கத்திரிக்காய் செடி போட்டிருக்கோம். கத்திரிக்காய் செடி இன்னும் தான் பூ விட்ருக்கு. கத்திரிக்காய் தெரியுதா? பூ விட்ருக்கு, அதான் காய் வச்சிருக்கு. இப்போ தான் நிறைய பூ விட்ருக்கு. ஏற்கனவே தக்காளி கத்திரிக்காய் பிச்சாச்சு, ஒரு 4-5 கத்திரிக்காய் பிச்சாச்சு. இப்போ தான் பூ நிறையா வச்சுருக்க மாதிரி காய் இல்லைங்கன்னா. இந்த பக்கம் மல்லிகைப்பூ வச்சுருக்கு, மல்லிகைப்பூ. அப்படியே ரோஜா பூ வச்சுருக்கு. இந்த பக்கம் ரோஜா ஒன்று வச்சுருக்கு. இதையும் செடி வச்சாச்சு. இது ஒன்று, இது ஒன்று. இங்கே பாருங்க மல்லிகைப்பூ எவ்வளோ பூத்துருக்குன்னு தெரியுதா? பச்சை மிளகா ஒன்று காய்ச்சிருக்கு இப்போதான். ஒரு கத்திரிக்காய் செடி செத்து போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா புதினா, புதினா செடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு. இது ஒரு செடி வச்சுருக்கோம், கலர் செடி. இதில் இன்னும் ஒன்றும் போடலை, போடணும். இங்கே இருக்குது, இங்கே ஒரு குண்டு மல்லி இருக்குது பார்த்தீங்களா? குண்டு குண்டாக பூ வச்சுருக்கேன். குண்டு மல்லி வச்சு இருக்கேன். இப்போ தான் இதெல்லாம் மொக்கு விட்ருக்கு பூவெல்லாம். இங்கே இப்போ இதெல்லாம் மொக்கு விட்ருக்கு, இதெல்லாம் மொக்கு விட்ருக்கு. இது மொக்கு விட்ருக்கு நிறையா. இந்த பக்கம் நம்ம ஏதோ செடி. இங்கே வாங்க, கலர் ரோஸா, இதெல்லாம் மொக்கு விட்ருக்கு இப்போ தான். மொக்கு பார்த்தீங்களா? இது மொக்கு, இது மொக்கு, இது மொக்கு விட்ருக்கு, இது ஒரு மொக்கு விட்ருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈச்ச மரம் இருக்குது. ஈச்ச மரம், இது ஈச்ச மரம். அப்படின்னா இந்த பக்கம் ரோஸெல்லாம் காஞ்சிச்சு, எல்லாம் மொக்கு விட்டு. எவ்வளோ ரோஸ் பூத்துருக்கு பார்த்தீங்களா இல்லையா? அதெல்லாம் காஞ்சிச்சு, மொக்கு வச்சிருக்கலாம் போல.
இது இப்போ மொக்கு ஒன்று துளுர்த்து வருது. இது மொக்கு விட்டு இது காஞ்சிச்சு. இந்த இங்கே எவ்வளோ ரோஜா போட்டுருவாங்க. எல்லாம் மொக்கு செடி. இது ஈச்ச மரம். எங்கே மல்லிப்பூ வச்சேன், எங்கே காணோம்? குண்டு மல்லி வச்சிருக்கேன். எம்மாவேரி பூ பார்த்தீங்களா? எம்மாவேரி குண்டு மல்லி பார்த்தீங்களா? செம வாடையாக இருக்கும் இந்த பூ. நல்லா வாசனை, செம வாசனை. கள்ளிச்செடி பார்த்தீங்களா? கள்ளிச்செடி வச்சுருக்கோம், கள்ளிச்செடி. அப்புறம் கருவேப்பிலை மரத்தை பாருங்களா? கருவேப்பிலை எவ்வளோ தள தளன்னு இருக்கு பாருங்க, கருவேப்பிலை மரம். அப்படியே இந்த பக்கம் வந்தால், அப்படியே இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா கேட்டுக்குள்ள இப்போ தான் இந்த மரம் வச்சுருக்கோம். அது பேர் என்ன? மாதுளை மரம். மாதுளை மரம் வச்சுருக்கோம். இப்போ தான் காய் ஒன்று வச்சுச்சு அன்றைக்கி வச்சுருக்கு பாருங்க. காய் சின்னதாக வச்சுருக்கா காய். இப்போ தான் காய் வச்சுருக்கு. இல்லை அங்கே ரெண்டு காய் வச்சுருக்கு, இங்கே ரெண்டு காய் வச்சுருக்கு. காய் இப்போ தான் நிறையா வச்சுருக்கு. இந்த ரோஜா மல்லிப்பூ பாருங்க, எவ்வளோ வாடி போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.